வன்னியர் சங்க மாநாட்டு திடலில் வேகமாக நடக்கும் பணிகள், பிரம்மாண்டத்தையே மிஞ்சும் பிரம்மாண்ட காட்சிகள். மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை பகுதியில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் சங்க பெருவிழா மாநாடு வருகின்ற மே 11ஆம் தேதி நடக்கவிருக்கு. இந்த மாநாட்டில் தமிழ்நாடு மட்டுமின்றி, அருகாமை மாநில மட்டுமின்றி உலகெங்கும் இருக்கக்கூடிய வன்னிய உறவுகள் 1 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பங்கு பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் சுமார் 120 ஏக்கர் நிலப்பரப்பில் மிக பிரம்மாண்டமாக மாநாட்டு பணிக்கான இடம் தயாராகி வருது. இதுவரை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநாட்டு குழு தலைவராக பொறுப்பேற்றது முதல் இந்த மாநாடு நடக்கும் இடத்தை 3 முறைக்கும் மேலாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றார். அத்தோடு கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொரு விடயத்தையும் பார்த்து பார்த்து செய்து வருகின்றார்கள். இன்னும் 2 வாரங்களில் நடக்கவிருக்கும் மாநாட்டிற்கான பணிகள் மிக பிரம்மாண்டமாக காங்கிரீட் தளமலைத்து போடப்படும் மேடை பணிகள், 20க்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்களோடு நிலப்பரப்பு சமன் செய்யப்பட்டு பிரம்மாண்டத்தையே மிஞ்சும் பிரம்மாண்டமாக சரித்திரத்தில் இடம் பிடிக்கும் சாதனை மாநாடாக, அரியணையை மீண்டும் கைப்பற்றப் போகும் மாநாடாக, சமூக நீதியை வெல்லப்போகும் மாநாடாக நடக்கவிருக்கும் இந்த மாநாட்டின் பணிகளின் ட்ரோன் காட்சிகளை பிரத்யேகமாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறது Yuka Voice YouTube channel.